அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு ரொம்ப வலிக்குதுங்க. ஒரே ஒரு தவறு நாங்கள் பண்ணிட்டோம், அதனால் மொத்தமும் போச்சு அப்படின்னும் இந்தியா எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல, அதனால தான் எங்களுடைய தோல்வி அமைஞ்சிருக்கு அப்படின்னு SA கேப்டன் மார்க்ரம் தற்போது ஒரு பேட்டியில் வெளிப்படையாக நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத குறித்த முழுமையான விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரோஹித் கோலியினுடைய விடுதலை உணர்வு, T20 உலகக்கோப்பை வெற்றி இந்திய அணிக்கு ஏன் உணர்ச்சி பூர்வமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு தகவலையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி 17 ஆண்டுகளுக்கு பிறகு கைப்பற்றி சாதனை படைத்திருக்காங்க. இந்த நிலையில இறுதிப் போட்டியில தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவுக்கு கடும் சவால் கொடுத்திருந்தது. ஒரு கட்டத்தில் 30 பந்துக்கு 30 ரன்கள் தேவை அப்படிங்கிற நிலையில தென்னாப்பிரிக்கா இருந்திருக்காங்க. ஆனால் கடைசி 5 ஓவர்கள் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் அபாரமாக செயல்பட்டு அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்திருக்காங்க. இதனால முதல் முறையாக ICC உலகக்கோப்பையை வெல்லும் வாய்ப்பை தென்னாப்பிரிக்க சீனியர் அணி தவறவிட்டிருக்கு. இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க அணி கேப்டன் எய்டன் மார்க்கரம், இந்த தோல்வியில இருந்து தற்போது என்னால் மீள முடியாது, மனது வலிக்கின்றது, நாங்கள் என்ன தவறு செய்தோம் அப்படின்னு பார்க்கவே எங்களுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படும். இந்த தொடரில் எங்களுடைய பவுலர்கள் சிறப்பாகவே செயல்பட்டிருக்காங்க. எங்களுடைய அணி வீரர்கள் நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுறேன். ஆடுகளத்திற்கு ஏற்றாற் போல நாங்கள் பெரிய அளவில் பயிற்சி செய்யலை அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவை ஒரு நல்ல இலக்கில் சுருட்டினோம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். இந்தியா நிர்ணயித்த இலக்கு நிச்சயம் எட்டப்படும் தூரத்தில் தான் இருந்திருக்கு. நாங்கள் பேட்டிங்கில் சிறப்பாகவும் செயல்பட்டோம். இதனால தான் போட்டி பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்திற்கு வரைக்கும் வந்திருக்கு. இன்றைய ஆட்டம் கிரிக்கெட்டுக்கு நிச்சயம் ஒரு நல்ல நாளாக இருந்திருக்கும். இந்த தொடரில் நாங்கள் பல்வேறு போட்டிகளில் கடைசி பந்து வரைக்கும் சென்று தான் வெற்றி பெற்றிருக்கோம். இந்த தொடர் முழுவதும் நாங்கள் எளிதாக எந்த வெற்றியையும் பெறலை. ஒவ்வொன்றுக்கும் கடுமையாக போராட வேண்டியதாக இருந்தது. மேலும் இன்றைய ஆட்டத்தில் எங்களுக்கு வெற்றி இலக்கை துரத்த வேண்டும் அப்படிங்கிற அழுத்தமும் இருந்திருக்கு. குறிப்பாக கடைசி கட்டத்தில் நாங்கள் தடுமாறிட்டோம். கடைசி சில ஓவர்களில் பேட்டிங்கில் சுதாரிக்கலை. இதனால் ஆட்டம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் இறுதிப் போட்டியில் கடும் சவால்களை அளித்ததன் மூலமாக நாங்கள் ஃபைனலில் நன்றாக விளையாடுவோம் அப்படிங்கிறத நிரூபித்திருக்கோம். நிச்சயமாக இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெற்றிருப்போம். ஆனால் எங்களால் முடியலை. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த தொடர் எங்களுக்கு ஒரு சிறப்பான தொடராக அமைந்திருக்கு. தென்னாப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர் எங்கு சென்றாலும் கடும் சவால்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத மீண்டும் நாங்கள் நிரூபித்திருக்கோம். சண்டை போடாமல் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கோம். இந்த தொடரில் இருந்து எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைத்திருக்கு. இதை நாங்கள் இனி வர காலங்களில் சிறப்பாக பயன்படுத்துவோம். நிச்சயம் இது தொடரில் இறுதி போட்டி வரைக்கும் வந்தே எங்களுக்கு மிகவும் பெருமையான விஷயம்தான் அப்படின்னு எய்டன் மார்க்ரம் சொல்லியிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் கோலியினுடைய விடுதலை உணர்வு, அதை தொடர்ந்து T20 உலகக்கோப்பை வெற்றி இந்திய அணிக்கு ஏன் இந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு மட்டும் கிடையாதுங்க. விராட் கோலி, ஹார்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா அப்படின்னு பலருக்கும் ஒரு விடுதலை உணர்வை அளித்திருக்கிறது இந்த உலகக்கோப்பை வெற்றி. இந்திய உலகக்கோப்பையை வென்ற அந்த நொடி கிரிக்கெட் அப்படிங்கிறத மிகப்பெரிய மதம் போல கருதப்படும் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டின் சார்பாக விளையாடும் அணிக்கு கேப்டனாக தலைமையேற்று விளையாடும் ரோஹித் சர்மாவிடம் பெரிதாக எந்த கொண்டாட்ட உணர்வும் கிடையாது. மைதானத்தில் படுத்தே விட்டார். அதுக்கப்புறமா ஆனந்த கண்ணீர் தேம்பிய ஹர்திக் பாண்டியாவை ஆற்றுப்படுத்தினார். அதன் பிறகு சில நொடிகள் தனித்து சென்று விட்டார். அது ஒரு விடுதலை உணர்வு. கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு மட்டும் கிடையாது, விராட் கோலி, ஹார்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா அப்படின்னு பலருக்கும் ஒரு விடுதலை உணர்வு இருந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மகேந்திர சிங் தோனிக்கு பிறகு எந்த கேப்டனாலும் கோப்பையை வெல்ல முடியல. சுமார் 11 ஆண்டுகளாக பல அரை இறுதிகள், பல இறுதிப் போட்டிகள், ஆனால் கோப்பையை மட்டும் கை கூடவே இல்லை. இந்த சதாப்தத்தின் சிறந்த கிரிக்கெட்டுகளாக கருதப்படும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜஸ்பிரீத் பும்ரா T20 கிரிக்கெட்டின் ஆல்ரவுண்டர்களுக்கான ICC தர வரிசையில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ஹார்திக் பாண்டியா, பேட்ஸ்மேன் தர வரிசையில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் அப்படின்னு பலருக்கும் இந்த கோப்பை மிக மிக முக்கியமானதாக இருக்கு. ஒரே ஒரு முக்கியமான கேள்வி, ஏன் இந்தியா சாம்பியன் அணி? அதற்கான சூசகமான பதிலை இந்தியா தனது தொடக்க போட்டியிலேயே சொல்லியிருக்காங்க. இந்த உலக கோப்பையின் தனது முதலாவது போட்டியில இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொண்டிருக்கு. சேசிங்கில் பாகிஸ்தானின் வெற்றிக்கு கடைசி 30 பந்துகளில் 37 ரன்கள் தேவைப்பட்டிருக்கு. கைவசம் 6 விக்கெட்டுகள் இருந்திருக்கு. பாண்டியாவையும் பும்ராவையும் வைத்து பாகிஸ்தான் கதையை முடித்தது இந்தியா. 6 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இதோ இறுதி போட்டி தடைக்கு பிறகு மீண்டும் கிரிக்கெட் விளையாட ஆரம்பித்த காலத்தில் இருந்த சுமார் 32 ஆண்டு போராட்டத்துக்கு பிறகு இறுதி போட்டி எனும் இடத்திற்கு வந்திருக்காங்க தென்னாப்பிரிக்கா. இதற்கு முன் சமயங்களில் நம்ப முடியாத வகையில் தோல்வி அடைந்து நாக் அவுட் போட்டிகளில் வெளியேறிய வரலாறு தென்னாப்பிரிக்காவுக்கு உண்டு. இப்போது அந்த கோப்பையை ஏந்துவதற்கு பொன்னான தருணம். உலகின் தலை சிறந்த அணிக்கு எதிராக வெற்றிக்கு 26 பந்துகளில் 24 ரன்கள் மட்டுமே தேவை. கைவசம் 6 விக்கெட்டுகள் இருக்கு. ஆனால் இன்னும் ஒரு விக்கெட் விழுந்தால் கூட பந்து வீச்சாளர்கள் தான் பேட்டிங் செய்ய வேண்டும் அப்படிங்கிற நிலைமை. இந்திய வீரர்களின் முகத்தில் ஏற்றமும் விரக்தியும் மெல்ல மெல்ல எட்டி பார்த்திருக்கு. ரசிகர்கள் மீண்டும் ஒரு துயரத்துக்கு தயாராக தொடங்கிய தருணம் அது. அந்த நேரத்தில் இந்தியாவின் நட்சத்திர பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு ஒரு ஓவர் மட்டுமே மீதம் இருந்திருக்கு. கேப்டன் ரோஹித் சர்மா ஹர்திக் பாண்டியாவை அழைத்திருக்கார். 16வது ஓவரின் முதல் பந்திலேயே அதுவரைக்கும் அபாயகரமாக விளையாடி கொண்டிருந்த ஹென்ரி கிளாசனை வீழ்த்தினார் ஹர்திக் பாண்டியா. அந்த பந்திலேயே ஆட்டம் இந்தியாவிடம் வந்துவிட்டது. அதன் பிறகு ஒரு கணம் கூட தென்னாப்பிரிக்கா பக்கம் ஆட்டம் செல்லவே இல்லை. ஹர்திக் தென்னாப்பிரிக்காவின் வேகத்துக்கு அணை போட்டவுடன் பும்ரா அடுத்த ஓவர்லேயே யான்சனை வீழ்த்தி தென்னாப்பிரிக்காவை நெருங்கினார். ஹர்திக் 19வது ஓவரை கச்சிதமாக முடித்து கொடுக்க ஹர்திக் பாண்டியா இறுதி ஓவரில் அபாயகரமான பேட்ஸ்மேன் மில்லரை முதல் பந்தில் வெளியேற்றினார். இறுதி ஓவரில் 8 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். மீண்டும் ஒரு முறை சோக்கர் ஆனது தென்னாப்பிரிக்கா. தான் ஏன் ஒரு சாம்பியன் அணி என்பதை நிரூபித்திருக்காங்க இந்தியா. பவர் பிளே ஆஃப்ல சரிந்து விக்கெட்டுகள் சமயோஜிதமாக அக்சர் பட்டேலை களமிறக்கி தென்னாப்பிரிக்காவின் திட்டத்தை குலைத்திருக்கு. அதிசிறந்த பேட்ஸ்மேன்களில் ஒருவரான விராட் கோலியின் பொறுப்பான இன்னிங்ஸ், மைதானத்தின் தன்மையை உணர்ந்து பொறுப்பாக விளையாடிய நடுத்தர வீரர்கள் அப்படின்னு இந்தியா சிறப்பாகவே விளையாடியும் இருக்கு. பந்து வீச்சிலையும் பொறுப்பாகவே செயல்பட்டிருக்காங்க. ஆரம்பத்திலேயே ஹென்ரிக் மார்க்கரும் விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்காங்க. இந்தியாவுக்கு சற்றும் குறைந்ததில்லை என்பது போல தென்னாப்பிரிக்காவின் ஆட்டம் இருந்திருக்கு. இந்தியா பேட்டிங் செய்த போது முதல் ஓவரிலேயே ரன்கள் எகிரிய நிலையில் அதன் பின்னர் ஆட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்காங்க தென்னாப்பிரிக்கா. பேட்டிங் செய்யும் போது விக்கெட்டுகளை இழந்த போதும் இந்திய பந்து வீச்சாளர்களை திறம்பட எதிர்கொண்டு விளையாடியும் இருக்கு. குறிப்பாக ஹென்ரி கிளாசன் ஒரு மாஸ்டர் கிளாஸ் ஆட்டம் விளையாடினார். டாம் அண்ட் ஜெரி போல இந்த ஆட்டம் தென்னாப்பிரிக்கா பக்கமும் இந்தியா பக்கமும் மாறி மாறி சென்றிருக்கு. ஆனால் அனுபவமும் அழுத்தத்தை கையாளும் திறமையும் இந்தியாவை ஒரு சாம்பியன் அணியாக உயர்த்தியிருக்கு. கடைசி சில நிமிடங்கள்ல கோப்பையை நழுவ விட்டதை தவிர்த்து தென்னாப்பிரிக்காவும் ஒரு மிகச்சிறந்த ஆட்டத்தையே விளையாடியிருக்காங்க. முதல் T20 உலக கோப்பையை இந்தியா தான் வென்றிருக்கு. அதன் பின்னர் IPL அறிமுகமான பிறகு T20 கோப்பை கிடைக்காமல் தவித்திருக்காங்க. கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. இதே 17 ஆண்டுகள் கழித்து இந்தியா கையில் கோப்பை தவழ்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த T20 உலக கோப்பையின் தொடக்க வீரராக களமிறங்கி சுதப்பி வந்த விராட் கோலி முக்கியமான போட்டியில் அணியை தூண் போல தாங்கி கோப்பையை வெல்ல காரணமாகியும் இருக்கார். ஆட்ட நாயகன் விருதையும் கோலியை வென்றிருக்கார். கோப்பையோடு T20 ஃபார்மேட்டில் இருந்தே ஓய்வு பெறுவதாக அறிவித்தும் விட்டார் கோலி. விராட் கோலி ஆட்டம் பற்றி அரை இறுதி முடிந்ததும் கேள்வி எழுப்பிய போது கேப்டன் ரோஹித் சர்மா விராட் தனது சிறந்த ஆட்டத்தை இறுதிப் போட்டிக்காக சேமித்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவரது வார்த்தை நிரூபணமாகி இருக்கு. பல்வேறு T20 உலகக்கோப்பையில் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த விராட் கோலிக்கு T20 ஃபார்மேட்டில் உலக கோப்பையோ IPL கோப்பையோ கைகூடாமல் இருந்திருக்கும். இப்போது விராட் கோலியும் சரித்திரம் படைத்து விட்டார். 2011 ஒருநாள் உலக கோப்பை, 2013 சாம்பியன்ஸ் கோப்பையை தொடர்ந்து 2023 உலக கோப்பையையும் ஏந்தி பார்த்து விட்டார். சில வாரங்களுக்கு முன்பு வரைக்கும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வந்த ஹார்திக் பாண்டியா இந்த T20 உலக கோப்பையில் இந்தியாவுக்கு நாயகனாகி விட்டாரு அப்படின்னு நான் சொல்லணும்.